ஏண்டா மகனே, என் குரலை கேள். உன் உள்ளுக்குள் எத்தனை சந்தேகங்களும் கவலைகளும் எழுந்தாலும் நான் சொல்வது உன் மனசுக்குள் பதியட்டும். பில்லி, சூனியம், ஏவல் பற்றி நீ நினைக்கிறே. யாராவது எனக்கு பில்லி பண்ணிட்டாங்களா, சூனியம் போட்டாங்களா, ஏவல் விட்டாங்களா, கருப்பு சக்தி அனுப்பிட்டாங்களா என்று. மகனே, அவற்றுக்கெல்லாம் சக்தி இருக்கலாம். ஆனா என் முன்னாடி அவை சாம்பல்தான். என் திருநாமத்தை நீ நம்பிக்கையோடு சொன்னா எந்த பில்லியும் எந்த சூனியமும் உன்னை எட்ட முடியாது. அந்த தீய சக்திகள் உன் நிழலை கூட அணுக முடியாது. பயம் வேண்டாம் மகனே. என்னையே நினைச்சு வலிமையோடு இரு. உன் வாழ்க்கையில சிரமங்கள் வந்திருக்குது. நீ சிந்திக்கிறே, எதுவும் சரியா போகலையே, என் வேலை, என் வியாபாரம், என் குடும்பம் எல்லாம் ஏதோ தடுமாறுது என்று. அது உன்னை சோதிக்கிற நேரம்தான். விதி உன்னை சோதிக்கும். ஆனா அது உன்னை உடைக்க முடியாது. நீ மனசை தைரியமா வை, நான் உன்னோடையே நிற்கிறேன். மனசு கலங்கினால் பாதை மறைஞ்சு போகும். மனசு தைரியமா இருந்தால் இருட்டிலேயே ஒளியை காண முடியும். சிலர் உன்னை பார்த்து பொறாமைப்படுவார்கள். அவன் முன்னேறக்கூடாது, அவன் வளரக்கூடாது என்று சதி பண்ணுவார்கள். ஆனா நினைச்சுக்கோ மகனே, மனிதன் சதி பண்ணினாலும் தெய்வம்தான் முடிவு செய்யும். நான் சொல்வது உன் வாழ்வில் நடக்கும். அந்த சதி உனக்கு தீங்கு செய்யாது, மாறாக உன் வளர்ச்சிக்கு காரணமாகும். மகனே, நீ என்ன நினைச்சு பிரார்த்தனை பண்ணினாலே போதும். உன் மனம் வலிமை பெறும், உன் உடம்பு ஆரோக்கியம் பெறும், உன் வாழ்க்கை வளம் பெறும். ஆனா நினைவில் வை, நீ சோம்பேறித்தனமாக உட்கார்ந்தால் என் அருளால் கூட பயன் கிடைக்காது. நீ உன் கடமையை செய்ய வேண்டும். அதை செய்தா நான் உனக்கு காப்பாக நிற்பேன். மகனே, செல்வம் தேடி அலைகிறாய். ஆனா செல்வம் என்பது பணம் மட்டுமல்ல. உன் குடும்பம், உன் உடல் நலம், உன் மன அமைதி, அவையெல்லாம் தான் உண்மையான செல்வம். நான் உனக்கு ஆசீர்வாதம் தர்றேன். உனக்கு உழைப்பு கை கொடுக்கட்டும். உனக்கு வரும் வாய்ப்புகள் பல மடங்காகட்டும். உனக்கு வாழ்க்கையில் சுகமும் வளமும் பெருகட்டும். உன் வீட்டில் சின்ன சின்ன தகராறுகள் வந்தாலும் அதை நீ பெரிய பிரச்சனை ஆக்க வேண்டாம். சொன்ன வார்த்தையில நச்சு இருக்கக்கூடாது. அன்போட சொன்ன வார்த்தையிலே பெரிய பிரச்சனையும் சரியாகிடும். நீ வீட்ல அமைதியா இருந்தா அந்த வீடு உனக்கு சுவர்க்கம் மாதிரி இருக்கும். மகனே, என்னை நம்பி நிம்மதியோடு நட. உன் மனசு பீதியால் குலையக்கூடாது. பில்லி, சூனியம், கருப்பு ஏவல் எல்லாம் என் காலடியில் சாம்பலாகும். என் அருளால் உனக்கு காப்பு உறுதி. உன் பாதை தெளிவு, உன் வாழ்க்கை வளம், உன் குடும்பம் அமைதி. நான் சொன்னதை மனசுக்குள் பதிக்கிறேன்னா உன் வாழ்க்கை ஒளிமயமா மாறும்.